Periyazhvar Thirumozhi முதல் பத்து நான்காம் பதிகம் ஐந்தாம் பாசுரம். அழகிய வாயில் அமுதவூறல் தெளிவுறா மழலை முத்தாத இளஞ்சொல்லால் உன்னைக் கூவுகின்னான் குழகன் சிறீதரன் கூவக் கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின்செவி புகர் மாமதி. பாசுர விளக்கம். பிராட்டியை திருமார்பிலே தரித்திருக்கக்கூடியவனான இந்த கண்ணபிரான் அவன் என்ன செய்கிறான் என்றால், அவனுடைய அழகான வாயிலே ஊறுகின்ற ஜலமாகிற அமிர்தத்தோடே தெளிவில்லாத மழலை சொற்களால் உன்னை கூப்பிடுகின்றான். எல்லாரோடும் கலந்திருப்பவனான இந்த கண்ணபிரான் உன்னை பலமுறை அழைத்தும் கூட நீ காதில் விழாதா போலே போவாயாகில் உனக்கு காதுகள் இருந்து என்ன பயன்? உன்னுடைய காதுகள் துளை இல்லாதவையாக, அதாவது ஓட்டை இல்லாதவையாக ஆகாதோ என்று சந்திரனை பார்த்து கேட்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.